நமக்கு தேவையான வாய்ப்புகளை நாமே தான் உருவாக்கணும். இதை பற்றி தான் இந்த பதிவு. ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருக்கிறீர்கள். நம்மளை பல பேர் நம்மை நாமே தாழ்த்தி கொண்டு நமக்கு கிடைக்க வேண்டியவற்றை கூட பெறாமல் சிரமத்துடன் காலம் கழிச்சுக்கிட்டு இருக்கோம் அல்லவா? அதற்காகவா நாம் பிறந்தோம்? ஏதோ உழைத்து விட்டு வாழ்ந்து போவதற்கு. இதை பற்றி தான் ஒரு சின்ன கதையுடன் ஒரு அலசல். என்னுடைய சேனல் பிடித்திருக்கிறதா? சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் அண்ட் ஷேர். ஓகே. ஒரு ஏழை நாடு, ஒரு ஏழை நாட்டில் அந்த கிராமத்தில் ஏழை மனிதர்கள் நிறைய வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. அந்த நாட்டில் எப்படின்னா அந்த மக்கள் வந்து அங்கே ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற மக்கள்களும் அந்த ஏழை நாட்டில் இருந்து தனக்கு வேண்டிய வந்து அமெரிக்கா போய் அங்கே ஏதோ தொழில் பண்ணி சம்பாரித்து எடுத்துக்கிட்டு வருவாங்க. இதை மாதிரி தான் நான் ஒவ்வொரு நாட்டிலையும் இருந்தாங்க. இந்த பையன் வந்து ஒரு ஏழை பையன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தானா, அவன் நம்ம எப்படி இருந்தாலும் அமெரிக்கா போய் நம்ம வந்து ஏதோ ஒன்று சம்பாரிச்சுக்கிட்டு வரணும்னு சொல்லி அந்த அமெரிக்கா போனவங்கக்கிட்ட எவ்வளோ செலவாகும்னு கேட்டான். அவங்க ஒரு குறிப்பிட்ட தொகை சொன்னாங்க. ஐயோ, நம்ம கப்பலுக்கு போகிறதுக்கு நமக்கு இவ்வளோ ஆகும், உணவு ஆகும்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த ஒரு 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 வருஷம் 2 வருஷத்தில் அந்த பணத்தை சேர்த்துட்டான். அந்த பணத்தை சேர்த்த உடனே இவன் என்ன பண்ணுறான், சரின்னு சொல்லி அந்த காசை எடுத்துகிட்டு போய் கட்டிடுறான். அவன் போக வேண்டிய நாளும் வந்துச்சு கப்பலில். சரின்னு சொல்லிட்டு அந்த கப்பலில் கடை இடைச்ச உடனே அவர்கிட்ட பணத்தெல்லாம் கட்டிட்டு உடனே போய் அந்த கப்பலில் ஏறி ஒரு இடத்துல கீழே தரையில் உட்காந்துக்கிறான். அவன் பாட்டுக்கு தனியாக உட்காந்துடுறான். எல்லோரும் வராங்க, ஏறுறாங்க, தரைத்தளம் மேல் தளம்லாம் இருக்கும் இல்லையா, அவங்கவுங்க போய் உட்காந்துக்கிறாங்க. இவன் என்ன பண்ணுறான், இவன் கீழே ஒரு பக்கமாக உட்காந்துருக்கான். எல்லாரும் சாப்பிட்றாங்க, செய்கிறாங்க. இவன் தனக்குன்னு எடுத்துகிட்டு வந்த உணவு மாத்திரம் எடுத்து வச்சுக்கிட்டு சாப்பிட்டு தனக்கு வேண்டிய தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே இருக்கிறான். எல்லாரும் அவங்கவுங்களுக்கு தனி ரூமு இதே மாதிரி இருக்காங்க. 3 நாள் அந்த கப்பலானது அமெரிக்காவை அடையும். 3 நாள் அடையிறப்ப இந்த மாலுமி பார்க்குறாரு, 2 நாள் பார்க்குறாரு. இவன் ஏன் இப்படி தனியாக உட்காந்து தனி தான் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கான்ட்டு அந்த மாலுமி வந்து கேட்குறாரு, ஏன்பா நீ மாத்திரம் தனியாக இப்படி உட்காந்துட்டு இருக்க, நீ வந்து உன்னுடைய உணவுகளை எடுத்து தண்ணியை குடிச்சிட்டு இருக்க, இங்கே இருக்கிற உணவுகள் எல்லாமே எடுத்து சாப்பிட்லாமே, இது எல்லாமே உங்களுக்கு நீங்கள் இது பண்ணதானே. ஐயா, என்கிட்ட அதுக்கெல்லாம் பணம் கிடையாதுயா, நான் வர்றதுக்கு மாத்திரம்தான் பணம் எடுத்துகிட்டு வந்தேன், அதனால தான் நான் உணவு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன். இல்லைப்பா, நீ கட்டின பணத்துலேயே உனக்கு சாப்பாடு இருக்குது, தண்ணி குடிச்சிக்கலாம், மேல் தளத்துக்கு போகலாம், கீழ்த்தளத்துக்கு போகலாம், உனக்கு வேண்டிய ரூமில் படுத்துக்கலாம், எல்லாமே சேர்ந்து தானப்பா உனக்கு பணம் கட்டுறது இருக்குது, உன்னோட எழுத்தாப்புலேயே உட்காந்து சாப்பிட்றாங்க, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ அதெல்லாம் ஒன்றுமே புரிஞ்சிக்கலையே சொல்லி வருத்தப்படுறாரு. அப்போ தான் அவனுக்கு தோன்றுது, ஐயோ நம்ம வந்து இது மாதிரி இருந்திருக்கோமே, இந்த அழகை வந்து மேல் மாடியில் போய் நம்ம சூரியனோட அழகு காலையில் உதிக்கிறது, தரைத்தளத்தில் இருந்து இதெல்லாமே பார்க்காம அனுபவிக்காமல் விட்டுட்டோமே. நம்ம எழுத்தாப்புலேயே தானே உணவு சாப்பிட்டு இருந்தாங்க. ஒரு வார்த்தை நம்ம அவங்கள கேட்டிருந்தோன்னா அவங்க சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிட்லாங்கிறது கூட. அதை கூட கேட்காம நம்ம பயந்து வெக்கப்பட்டு எதையுமே கேட்காம விட்டுட்டோம் இல்லையா, இப்போ நம்ம எல்லா இன்பத்தையும் இழந்துட்டோம் இல்லையான்னு நினச்சிக்கிட்டு 3 நாள் ஆயிடுது. இவன் கப்பலில் இருந்து இறங்கிடுறான். பணம் இறங்கி இந்த கதையை இதை தாங்க, இந்த கதையை தாங்க நம்மில் பலர் ஏழை மனிதர் போல தானே வாழ்ந்து வருகிறோம். இறைவன் நம்மை படைத்து அறிவை படைத்து அழகான உலகத்தையும் படைத்து தான் அனுப்பி வச்சிருக்கான். நல்லா சந்தோஷமாக இல்லாமல் வாழ்க்கையில் நம்ம வந்து நமக்குள்ளேயே நம்ம அது வாழ்க்கை இது பண்ணி ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு அதுக்குள்ளே வாழ்க்கை முடிந்து நாம் உழைத்து சம்பாதித்து வாழ்நாளை கழித்து விடுகிறோம். வாழ்க்கை ஒவ்வொரு நொடியும் ரசித்து வாழுங்க. குடும்பத்துடன் சந்தோஷமாக இருக்க பாருங்க. நாம் இந்த உலகத்தை ரசிக்கத்தானே வந்துள்ளோம். மேலும் கப்பலில் உணவுகள் அந்த ஏழைக்கு அருகிலே தான் இருந்தது. அந்த உணவு கூட அவன் எடுத்து சாப்பிட அவன் நமக்கு தகுதி இல்லைங்கிற பயம் வந்து, பயமும் அந்த தயக்கமும் தான் அவனை அவனுக்கு எடுத்து அவன் அந்த தயக்கத்தை தான் எடுத்துக்கிட்டான். அதனால தான் நன்றாக வாழ பழகுங்க. எது இருந்தாலும் புரிஞ்சு வாழணும். பயத்தை விட்டுடுங்க. இது நன்றி, வணக்கம்.